Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு கோவக்காயை பயன்படுத்தி கோவக்காய் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காயை பயன்படுத்தி கோவக்காய் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்திருக்கேன். இந்த கோவக்காயை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குவோம். கோவக்காய் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுங்க. கடாய் சூடானதும் கடலெண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. நல்லா கலரி கொடுத்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. கருவேப்பிலை ரெண்டு போட்டுங்க. காஞ்ச கருவேப்பிலை தான் சேர்க்குறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் அதை சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. ஒரு 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ இந்த கோவக்காய் வேவறதுக்கு ஒரு 1/4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கோவக்காய் வேவறதுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுங்க.
கோவக்காய் நல்லா வேகட்டும். கோவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த கோவக்காய் வேக கொஞ்சம் டைம் ஆகும், அதனால தண்ணி நிறையா சேர்த்துருக்கேன். இது நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். மூடி போட்டு வேக விடுங்க. கோவக்காய் நல்லா பாதி வெந்து வந்துருச்சு. அந்த தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துங்க. இதை அப்படியே கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துங்க. கொஞ்சம் எண்ணெய் பத்தலை. இந்த மெத்தடில் நீங்கள் கோவக்காய் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மிக்சர் ரைஸ், கலவை சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வேகட்டும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. புளிச்சக்கீரை கடைசல் செஞ்சுருக்கேன், அதோட தான் சேர்த்து சாப்பிட போகிறோம். புளிச்சக்கீரை கடைசல் சாதத்துக்கு நல்ல ஒரு சைடிஷாக இருக்கும் இது. கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நல்ல நல்ல ஹெல்த்தியான ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வெள்ளை சாதம், புளிச்சக்கீரை கடைசல், கோவக்காய் ஃப்ரை, இதான் இன்னைய லஞ்சு. கோவக்காய் ஃப்ரையை ஒயிட் ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கோவக்காய் ஃப்ரை, லெமன் ரைஸ், தயிர் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், ஒயிட் ரைஸு, சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதம் எல்லா சாதத்துக்கும் இது நல்லா.